நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம அஸ்தம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா அடிவாரம் போகிற வழியில் கலெக்டர் பங்களா இருக்கும். கலெக்டர் பங்களாக்கு அப்படியே பேக் சைடு ஆத்துக்காடுங்கிற ஏரியாவில் மேற்கு திசையை பார்த்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை நாலாயிரம் ரூபாங்க. முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. வடக்கு திசை பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை நாலாயிரத்தி ஐநூறுவாங்க. முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த பிளாட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல என்ன விலை போகுது அதை விசாரித்து இடம் வாங்கிக்கிங்க. நம்மளுடைய அஸ்தம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா அடிவாரம் போகிற வழியில் கலெக்டர் பங்களா இருக்கும். கலெக்டர் பங்களா அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஆத்துக்காடுங்கிற ஏரியாவில் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மேற்கு திசை பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை நாலாயிரம் ரூபாங்க. முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. வடக்கு திசை பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை நாலாயிரத்தி ஐநூறுவாங்க. அதுவும் முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. ரெண்டு பிளாட்டு இருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து விற்கணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கலெக்டர் பங்களா பேக் சைடு ஆத்துக்காடுங்கிற ஏரியாவில் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசையை பார்த்த பிளாட்டும் மேற்கு திசையை பார்த்த பிளாட்டும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பிளாட்டை பார்க்கணுன்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவரு இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.